இயேசுவின் நாமத்தினால உங்களை அனைவரும் வாழ்த்துகிறேன். ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னா, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் வந்து என்ன பண்ணுது, நிறுத்த முடிந்தது. இஸ்ரேலுக்கு காசாவுக்கும் போர் முடிந்தது. அநேக தேவ மனிதர்கள் சபை ஜனங்க ஜெபித்தார்கள். நம்ம சபைகளுக்கு நான் சபையை நம்ம அனைவரும் என்ன பண்ணோம், அதுக்காக நம்ம ஜெபித்தோம். கர்த்தர் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். அந்த இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் என்ன பண்ண நிறுத்தப்பட்டது. இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் அதுவும் என்ன பண்ண நிறுத்தப்பட நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இந்த போர் முடிந்தது. ஆனால் காசா காசாவில் வந்து நிறைய பஞ்சம் இருக்குது. சாப்பாட்டுக்கே பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, சிறு பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, பெரியவங்க கஷ்டப்படுறாங்க, தங்குவதற்கு சரியான இடம் இல்லை, நிறைய கஷ்டப்படுறாங்க. அதே அதே மாதிரி லங்கை தேசத்துலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து எல்லா உணவுப் பொருட்களும் விலை ரேட்டு அதிகம், அங்கேயும் பஞ்சம் இருக்குது. நம்ம அதற்காக நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் நிறைய பதில் கொடுத்து வருகிறார். அதில் தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஒரு ஒரு சிலர் வந்து இந்த தீபாவளி கூட நல்லா கொண்டாடினாங்க, சந்தோஷமாக கொண்டாடினாங்க. ஆனால் கொண்டாடினா கூட அதில் நியூஸில் பார்க்கும்போது வேத வேதத்திலிருந்து அதனுடைய தாளை எடுத்து என்ன பண்ண பட்டாசு தயாரிச்சிருக்கிறாங்க. அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்கன்னு தெரியல. ஒரு ஆண்டவர் வந்து அப்படியே பட்டணும், மன்னிக்கப்படணும். இதை போல் தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நம்ம அதுக்காக நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் நம்ம கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்க போகிறோம். பலிபீடம், ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனம். அப்போது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். பலிபீடத்தின் மேலே நோவா வந்து பலியிடுறாப்புல. ஏன் பலியிடுறாப்புல? கர்த்தர் வந்து நோவான் குடும்பத்தை பாதுகாத்தார். நோவா வாழ்ந்த அந்த தேசத்தில் ஜனங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பூமியில் அக்கிரமங்கள் பெருகினது, பூமியில் பாவங்கள் பெருகினதுனால கர்த்தர் வந்து மனசாப்பட்டார். இந்த ஜனங்களை படைத்ததுக்கு அவர் மனசாப்பட்டார். அப்போ கர்த்தர் என்ன பார்த்தாரு, ஆண்டவர் வந்து நோவாவுடைய நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்ணில் கிருபை கடுத்துன்னு சொன்ன ஆதியாகமம் ஆறு எட்டில் சொல்றாரு, கர்த்தருடைய கண்பில் கண்களில் என்ன பண்ணுறது, கிருபை கிடைத்தது. அப்போ நோவான் குடும்பத்தை ஆண்டவர் என்ன பாரு, பாதுகாத்தார். அப்படி பாதுகாத்ததுனால ஒரு அந்த தேசத்தில் பாருங்க, இரவும் பகலும் நாற்பதுல மழை பெய்ந்தது. மழை பெய்ந்ததுனால கர்த்தர் அநேக ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள். நோவான் குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்ணார், பாதுகாத்தார். அதனால தான் நோவா வந்து கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய ஜனமே, ஒரு பலிபீடம் அப்படி என்று சொன்னால் ஜெபம் பண்ணுகிற இடம். இந்த செய்தியுடைய தலைப்பு என்ன தெரியுமா? ஜெபம் இடம், ஜெப இடம். இப்போ பலிபீடம்னா ஜெபம் பண்ணுகிற இடம். புதிய ஏற்பாட்டில் நம்ம என்ன பண்ண ஜெப இடம் சொல்லலாம்.
வேதத்தை நிறைய நம்ம பார்க்கலாம். நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் சொல்லப்படுகிறது, யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். அப்போ யெப்தா என்கிற அந்த தேவ மனிதர் தன்னுடைய விண்ணப்பத்தெல்லாம் வேறு கர்த்தருடைய சன்னதி சொல்லலாம். யெப்தா வந்து தன் காரியங்கள் எல்லாம் எங்கே சொல்கிறான்னா மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே அவன் சொன்னான். நாம கூட நம்முடைய விண்ணப்பங்களை கர்த்தருடைய சந்நிதியில் சொல்லணும். அப்படி சொல்ல வேண்டும்னா நமக்கு ஒரு ஜெப இடம் நமக்கு இருக்கணும். ஜான் வெஸ்லி என்ற அந்த தேவ மனிதர் வந்து ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அவங்க ஊரில் இருக்கிற ஒரு சில பெண்களை கேலி செய்வார். என்ன கேலி செய்வார்னா, அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்து அவங்க ஊரில் ஒரு புதர் மாதிரி இருக்கும், ஒரு தனியாக ஒரு இடத்துல அங்கே போய் எல்லாம் போய் ஜெபிப்பாங்க. அப் அப்படி அவங்க ஜெபிக்கும்போது ஜான் வெஸ்லிலேருந்து கேலி செய்வார். நீங்கள் இப்போ அங்கே போனால் ஜெபிச்சா தான் உங்களுக்கு ஜெபத்து பதில் கொடுப்பான்னு சொல்லி கேலி செய்வார். ஆனால் ஒரு நாள் வந்து ஜான் வெஸ்லியை ரட்சிக்கப்பட்ட பிறகு அவருடைய கால்களும் அங்கே தான் ஜெபிக்க போச்சு. அவருடைய கால்கள் அங்கே தான் ஜெபிக்க போச்சு. அவர் வந்து கர்த்தரை வந்து அவர் என்ன பண்ண வல்லமை அவர் எடுத்து பயன்படுத்தினார். இப்போ நான் கூட தனியாக பாரு ஏன் ஜெபிக்க போகிறேன்னா, ஒரு அந்த பகுதியில் ஒரு சத்தம் இல்லாமல் ஆண்டவரோடு நல்ல ஒரு ஐக்கியம் வைக்க முடியுது. ஒன்று அவன் ஒன்று மூணு சொல்கிறாரு, நாங்கள் பிதாவோடும் அவர் குமாரா குமாராகிய இயேசு நம்ம நாங்களை ஐக்கியம் வச்சுன்னு சொல்கிறார். அப்போது நம்முடைய நல்லா ஒரு பாரத்தோடு ஜெபிப்பதற்கு, ஒரு ஐக்கியமாக ஜெபிப்பதற்கு எனக்கு எனக்கு அந்த இடம் எனக்கு பிடி பிடிச்சிருக்கு. அதனால தான் அந்த இடத்துல போய் என்ன பண்ணேன், ஜெபிக்க போகிறேன். மழை வந்தால் கூட நான் ஜெபித்து கொண்டு தான் இருப்பேன். அப்போ தனியாக போய் அந்த ஜெபிக்கும்போது அந்த அந்த ஒரு ப்ரெசன்ஸு அது நீங்கள் நீங்கள் ஜெபிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த நமக்குன்னு ஒரு ஜெபிக்கின்ற ஒரு இடம் நமக்கு என்ன பண்ண இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த ஒலிவ மலையில் கெத்செமனே ஒரு தோட்டம் இருக்குது, கெத்செமனே தோட்டம். அந்த தோட்டத்தில் போய் தான் இயேசு ஜெபிச்சார். நீங்கள் யோவான் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா, தம்முடைய சீஷருடனே அடிக்கடி போய் என்ன பண்ணுறான், ஜெபிச்சார் சொல்லி. யோவான் பதினெட்டு ரெண்டில் சொல்லப்படுது, தம்முடைய சீஷருடனே போய் என்ன பண்ண அடிக்கடி போய் ஜெபிச்சார். அந்த கெத்செமனே தோட்டத்தில் தான் அவர் போய் ஜெபிச்சார். அது இல்லாமல் பாரத்தோடு ஜெபிச்சார். இரவு முழுதும் போய் என்ன பண்ணார், அவர் ஜெபிச்சார். பாருங்க, அந்த ஜிம் என்கிற ஒரு வாலிப தம்பி ஒருத்தர் இருக்கிறான். அந்த ஜிம் என்கிற வாலிப தம்பி வந்து அவன் வேலை செய்கிற இடத்துல ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் தான் போய் என்ன பண்ணுவான், ஜெபிக்க போவான். அவன் வேலைக்கு போகிறது முன்னாடி முன்பதாக போய் ஜெபிச்சுட்டு தான் வேலைக்கு அவன் போவான். இப்படியாக அவன் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த ஆலயத்தில் போய் ஜெபிப்பாப்புல. ஒரு முறை அந்த ஆலயத்துக்கு அவன் ஜெபிக்க அவன் போகலை. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. அப்போ அங்கே இருக்கிற பாஸ்டர் என்ன பண்ணார், இந்த ஜிம்மு என்கிற இந்த வாலிப பையன் சர்ச்சுக்கே ஜெபிக்க வரல, என்ன ஆச்சு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கிட்ட அவங்க பெற்றோர் இடத்துல போய் விசாரிக்க போகிறார். இதை போல் ஜிம் என்கிற மகன் உங்கள் பையனா அப்படின்னு கேட்டாப்புல. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தம்பி வரலையே, என்ன ஆச்சு? அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவனை ஆஸ்பத்திரி நாங்கள் சேர்த்துருக்குறோம் அப்படின்னாங்க. உடனே அந்த பாஸ்டர் வந்து ஆஸ்பத்திரி போனார். ஆஸ்பத்திரி போன பிறகு அங்கே டாக்டர் சொன்னாங்க, இவர் சொன்னார், இந்த வாலிப பையன் அங்கே இருக்கிறானா, அவங்க பேரை சொல்லி ஜிம் என்கிற வாலிப பையன் இங்கே இருக்கிறான்னு கேட்கும்போது இங்கே தான் இருக்கிறாப்புல அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த டாக்டர் சொன்னாங்க, பாஸ்டரை பார்த்து, ஐயா நாங்கள் ஆப்ரேஷனுக்காக நாங்கள் உள்ளே போகிறோம், சரியாக பன்னெண்டு மணிக்கு நாங்கள் உள்ளே நுழையும் போது எங்களால் அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே எங்களால் போக முடியல, அந்த அந்த அது அது உள்ளே போக எங்களால் முடியல அப்படின்னு சொல்கிறேன். உடனே பாஸ்டர் சொன்னாராம், அந்த பன்னெண்டு மணிக்கு தான் அவர் ஜெபிக்கிற நேரம், அவர் ஒரு பத்து நிமிஷம் அவர் ஜெபிப்பார், ஆனால் அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து நீங்கள் போக முடியாதான், ஏன்னா அந்த அந்த பன்னெண்டு மணிக்கு தான் அவர் ஜெபிக்கிற நேரம் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ அவங்களுக்கு எல்லோரும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த அந்த பத்து நிமிஷம் போய் என்ன பண்ணவர், ஜெபிக்கிற ஆண்டோடு பேசுவார். அவர் சொல்கிறாரு, அந்த பாஸ்டர் சொல்கிறாரு, அவன் ஜெபம் பண்ணும்போது நான் கேட்டிருக்கிறேன். அவர் சொல்கிறார், ஏசப்பா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, இன்றைக்கி இன்றைக்கி எங்கே போகிறீங்க, நான் நான் இன்றைக்கி நான் இந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்லி அந்த அவன் பேசுவான். அப்படி அவன் தேவன்கிட்ட ஐக்கியமாக இருந்த ஒரு பிள்ளை. அதனால் அவன் அந்த அது வந்து அந்த இடத்துல ப்ரெசன்ஸு இருக்குதுன்னா அவன் ஜெபிக்கிற நேரம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த அந்த பத்து நிமிஷம் முடிஞ்ச பிறகு தான் உள்ளே போய் அந்த தம்பிக்காக ஆப்ரேஷன் அவங்க பண்ணாங்க என்று அந்த புத்தகத்தை நான் படித்தேன். கர்த்தருடைய ஜனமே, ஒரு அந்த அந்த தம் அந்த ஜிம் என்கிற வாலிப பையன் ஆண்டவர்கிட்ட அந்த வேலைக்கு போகிறது முன்பது கர்த்தர் சமூகத்தில் அவன் ஜெபிச்சுட்டு தான் போய்க்கிறான். அவனுக்கு ஒரு இடம் எதுனா அவர் ஆலயம், அவனுக்கு அந்த ஆலயம் தான் அவனுக்கு ஜெபிக்கிற இடமா இருந்தது. யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தாலு முப்பத்தஞ்சு படிங்க. யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் முப்பத்தஞ்சாம் வசனம் படிங்க. யாத்திராகமம் நாற்பது.
பின்பு அவன் வாசஸ்தலத்தையும் பலிபீடத்தையும் சுற்றி பிரகாரத்தை நிறுத்தி பிரகாரத்தின் தொங்கு குதிரையை.
பின்பு அவன் ஆ ஆ ம் இல்லை இல்லை யாத்திரை நாற்பதாம் அதிக நாற்பது. அப்போது மேகம் அப்போது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது.
அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை
கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால்
மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள்
மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்கு பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. ஒரு அல்லே சொல்லுவோமா பாருங்க, அந்த மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினதாம்.
மோசே வந்து அதற்குள்ளே போக முடியல. அந்த முப்பத்தஞ்சு சொல்றாரு, மேகம் அது மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசத்தலத்தை நிரப்பினதுனால, அந்த வாசத்தலத்தை நிரப்பினதுனால என்ன ஆச்சுன்னா அது உள்ள பிரவேசிக்க கூடாமல் இருந்ததுன்னு சொல்லப்படுது. பாருங்க, அவன் கர்த்தரோட ஐக்கியம் வச்சிருந்தான். நீங்கள் அந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். ஏஸ் யாத்திரை நாற்பதாம் அதிகாரத்தும் சரி, முப்பத்தொம்பதுலாம் படித்து பாருங்கள். கர்த்தரோட ஐக்கியம் வச்சிருந்தான், ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சான், அந்த ஜனங்களும் கீழ்ப்படிந்தாங்க. நீங்கள் அந்த அதிகாரத்தை பாருங்கள். யாத்திராகமம் முப்பத்தொம்போதில் நாற்பத்திரெண்டு நாற்பத்தி மூணு சொல்றாரு, கர்த்தர் மோசே கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் சகல வேலையிலும் செய்தார்கள். மோசே அந்த வேலையெல்லாம் பார்த்தான், கர்த்தர் கற்பித்தபடி அதை செய்திருந்தார்கள். மோசே அவர்களை ஆசீர்வதித்தான். அப்போ அவனுடைய அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்க மூடா பிரவேசிக்க கூடாமல் அந்த மகிமை இறங்கினது காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்ன வேலை அவன் செஞ்சான். அந்த இஸ்ரேல் ஜனம் கர்த்தர் கற்பிக்கப்பட்ட படியே அந்த வேலையில் அவங்களும் செஞ்சாங்க. நம்முடைய நம்ம நம்ம மேலே அந்த அபிஷேகம் வல்லமை இறங்குன்னா ஆண்டவர் சொன்ன நம்ம கேட்டு நடக்கணும், கீழ்ப்படி. ஆண்டவர் சொல்கிற வேலையை நம்ம என்ன பண்ண செய்யணும். அந்த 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 பலிபீடத்தின் வேலைகள், ஒருவேளை அந்த ஆசையில் உடுத்துகிற வஸ்திரங்கள், அப்புறம் அந்த உடன்படிக்கை பெட்டி, இதெல்லாம் அவங்க தான் செஞ்சாங்க. அந்த மோ கர்த்தர் என்ன சொன்ன அதன்படி அவங்க செஞ்சாங்க. அப்படி செஞ்சனால்தான் கர்த்தருடைய மகிமை உல அந்த அவன் மேலே இறங்கினது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் தானியேல் பார்க்கும்போது தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தான். எத்தனை ஜெபித்தான் அவன்? மூன்று வேளையும் அவன் என்ன பண்ண தானியேல் ஜெபித்தான். தனக்குன்னு நியமிக்கப்பட்ட ஒரு அந்த மேல் வீட்டாரில் போய் என்ன பண்ண மூன்று வேளை என்ன பண்ணவன் ஜெபித்தான் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் ரெண்டு மூணு வசனம் படிங்க. ஏசாயா முப்பத்தெட்டு ரெண்டு மூணு படிங்க.
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திரும்பிக் கொண்டு
அப்போது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, ஆ
கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான்.
உண்மையும் மன உத்தமா நடந்து ஆ பார்வை நலமான செய்தேன் நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். நல்லா கவனிங்க.
அப்போ
எசேக்கியா ராஜா பாருங்க, அவனுடைய ஜெப இடம் தெரியுமா? ஜெப இடமே வேதா சொல்லுது, ஏசாயா முப்பத்தி எட்டு ரெண்டில் சொல்லுது, அப்போ எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி. அப்போது அவனை ஜெப இடம் எதுதான்? சுவர் தான் அவனுக்கு ஜெப இடம். ஆண்டு சொல்கிறாரு, உன்னுடைய வீட்டு காரியத்தில் ஒழுங்குபடுத்து, நீ வந்து பிழைக்க மாட்ட, நீ மரித்து போவு, நீ செத்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். ஆனால் சொன்ன மாத்திரமே அவன் என்ன பண்ண, உடனே அவன் சுவர்புறமாக திரும்பி கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அதான் அவனுடைய ஜெப ஜெப இடமே அதான். உடனே ஆண்டவர் என்ன பண்ணார், அவனு அவனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அவனுக்கு ஆயுசு நாட்கள் பதினஞ்சு வருஷம் பண்ண அவனுக்கு கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்னாளுக்கு பாருங்க, அன்னாளுக்கு வந்து ஜ ஜெபம் பண்ணுற இடம் எது அவங்களுக்கு? ஆலயம்தான். அல்லேலூயா. ஆமாம், அன்னாளுக்கு ஜெபிக்கிற இடம் எங்கே? ஆலயம் தான். அன்னாள் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் மனம் கசந்து என்ன பண்ணாங்களா? அழுதாங்க என்று சொல்லப்படும். தன் அவங்க கண்ணீர் நினைச்சாங்க, அழுது ஜெபிச்சாங்க அன்னாள். கர்த்தர் வந்து அண்ணாவோட ஜெபத்தை கேட்டார். அன்னாளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை ஆண்டவரே கொடுத்தார். அப்போ அவங்க ஜெபிக்கிற இடமே ஆலயமாக தான் இருந்தது. அப்போ நமக்கு ஒரு ஜெபிக்கிற இடம் நமக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். யோவான் நான்காம் அதிகாரத்தில் இருபத்தொன்று சொல்றாரு. சமாரிய அந்த ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொல்ல, யோவான் நான்கு இருபத்தொன்று படிங்க. யோவான் நான்கு இருபத்தொன்று.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறது நம்பு, நீங்கள் இந்த மலையிலும்
நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரம் எங்கள் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது.
பிதாவை பிதாவை தொழுது கொள்ளும் எங்கும், அப்படிதான் இது வசனம், எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சமாரிய ஸ்திரியை பார்த்து அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். அல்லேலூயா. எங்கும் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும். ஒரு சிலர் நினைக்கலாம், சரி பாஸ்டர் நாங்கள் வந்து எங்களுக்குன்னு ஜெப அறையில் தான் நீங்கள் ஜெபிக்கணும், உங்களுக்கு ஜெப இடம் இருக்குன்னு சொல்கிறீங்க, சரி நாங்கள் வெளியூர் போயிட்டா நாங்கள் எப்படி ஜெபிக்கிறதுன்னு கேட்கலாம். அப்போது வெளியூர் வெளியூர் போனீங்கன்னா நீங்கள் அங்கே கூட ஜெபிக்கலாம், அங்கேயும் அங்கே ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. ஜெப இடம் ஏன் உங்களுக்கு வேணும்னா, நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கும் ஒரு ஜெப இடம் இருக்கணும். சென்னையில் பாருங்கள், நீங்கள் சென்னையில் பெங்களூர் ஒரு சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு குடும்பத்தார் சொல்கிறாங்க, ஒரே ரூமில் அங்கே வசிக்கிறாங்க, அதிலே சமையல் செஞ்சுக்கிறாங்க, அங்கே பெட்டுக்குது, அங்கே படுத்துக்கிறாங்க, அங்கே பாத்திரம் கழுவிக்கிறாங்க, அப்படியே ஒரே ரூமில் தான் இருக்கிறாங்க. சரி நான் கேட்டேன், எப்படிங்க நீங்கள் இந்த இடத்துல ஜெபிக்கிறீங்க, இந்த இடத்துல எப்படி ஜெபம் பண்ணி அப்படின்னா, அவன் சொல்கிறாங்க, அப்படி கதவை திறக்கிறாங்க, கதவை திறக்கும் போது அங்கே ஒரு ஒரு மூளை ஒரு சந்து மாரி, நான் அங்கே தான் அங்கே ஜெபிப்பேன்றாங்க. அப்போ எனக்கு ஒரு ஆச்சரியம் அது. அப்போ நமக்கு ஒரு ஜெபிக்கின்ற ஒரு இடம் நம்ம நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமாம், நமக்கு ஒரு இடம் இருக்கும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு கண்டிப்பாக என்ன பண்ணு கேட்பார். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும்போது இப்படி ஜெ நீங்கள் ஜெபிக்கலாம். வெளியூர் நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் என்ன பண்ணுவீங்க, ஜெபிக்கலாம். ஆண்டு அங்கேயும் ஜெபத்தை கேட்பார். ஏன்னா இயேசு கிறிஸ்து பாருங்கள், மார்க் ஒன்று முப்பத்தஞ்சில் அதிகாலை இருட்டோடு எழுந்து என்ன பண்ணார், அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சார் சார். அதிகாலை இருட்டோடு எழுந்து அவர் வனாந்தரமாக இடத்துக்கு அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சார் சொல்லப்பட்டு. இன்னொரு இடத்துல நீங்கள் பார்க்கும்போது லூக்காவில் நீங்கள் படிக்கும்போது லூக்கா ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சோம்னா, லூக்கா ஆறாம் அதிகாரத்தை எடுங்களா, லூக்கா ஆறாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, லூக்கா ஆறு பன்னெண்டில், அந்நாட்களே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ராமுழுதும் தேவ நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்னு சொல்லப்படுது. ஆமாம், மலையில் போய் ஜெபிச்சார்.
சில இடங்களில் நம்ம மற்ற இடங்களும் அவர் கே நான் ஜெபத்தை கேட்பார். நீங்கள் அதே லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, இல்லை லூக்கா அஞ்சில் நீங்கள் படி லூக்கா அஞ்சு எடுங்களேன், அதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா லூக்கா ஐந்து பதினாலு சொல்கிறாரு, அவரோ வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் சொல்லப்படுது. அல்லேலூயா. வனாந்திரத்திலும் போய் ஜெபிச்சார், தோட்டங்களில் ஜெபிச்சார், மலைகளில் ஜெபிச்சார். அப்போது நமக்கு ஜெபிக்கணும், நமக்குன்னு ஒரு நிரந்தர இடம் இருக்கணும். மற்ற சில நேரம் வெளியில் ஊருக்கு போனால் கூட அங்கேயே என்ன பண்ணீங்க ஜெபிக்க, அங்கேயே நம்முடைய ஜெபத்தை என்ன பண்ணுவார் அவர் கேட்பார். இப்போ நமக்குன்னு வீட்டில் இருக்கும்போது நமக்கு ஒரு ஜெபம் இடம் இருக்க வேண்டும், ஜெபிக்கணும். ஆண்டு சமூகத்தில் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா தடைகளும் அவர் மாற்றுவார். அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கணும். அல்லேலூயா. எப்படி ஜெபிக்கணும்? விசுவாசத்தோடு என்ன பண்ணீங்க ஜெபிக்கணும். மார்க்கில் மார்க்கு பதினோராம் அதிகாரத்தில் சொல்கிறாரு பாருங்க. மார்க்கு பதினோராம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறாரு, மார்க்கு பதினோராம் அதிகாரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபிக்கணும் எங்கள் தெளிவாக சொல்கிறார். மார்க்கு பதினொன்றில் அவர் சொல்கிறாருங்க, இருபத்தி மூணு வசனம் சொல்கிறாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் சந்தேகப்படாமல் நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், அது அப்படியே நடக்கும். சந்தேகமாக நீங்கள் படக்கூடாது. ஆண்டவர் ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவரே நான் இனிமேல்ட்டு நான் கடன் வாங்க மாட்டேன், இனிமேல்ட்டு நான் இந்த இந்த இடத்துல பணம் வாங்க மாட்டேன். சில நேரத்தில் நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது தான் நம்ம ஃபோன் வரும், லோன் வாங்கலாமா. சில நேரத்தில் பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது தான் எங்கேயாவது கடன் வாங்கலாமா வரும். நம்ம தான் கொஞ்சம் இந்த விசுவாசத்தில் கொஞ்சம் நம்ம ட்ரெயின் பண்ணணும். அந்த விசுவாசத்தில் நம்ம எப்போதும் வளரணும். விசுவாசத்தில் வளரும்போது நம்ம ட்ரை பண்ணும்போது தான் அந்த சோதனை நமக்கு வரும், அது விடக்கூடாது. அப்போ சந்தேகப்படாமல் நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டி தேவன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசத்தோடு நீங்கள் கேட்டு பாருங்கள். இருபத்தி நாலு சொல்றாரு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டு கேள்வி எவைகளே கேட்டுக்கொள்வீர்களோ அவளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள். இருபத்தி நாலு சொல்றார். எப்படி சொல்றார் அவரு? பெற்றுக்கொள்வோம் என்ன பண்ணுங்க, எதை நீங்கள் கேட்குறீங்களோ அதை என்ன பண்ணுவீங்க, பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசின்னு சொல்லுவார். அந்த விசுவாசம் நமக்குள்ளே இரு இருக்கணும். ஏன்னா வேதவாசம் சொல்லுது, விசுவாசத்தில் நீதிமான் என்ன பண்ணுவான், பிழைப்பான்னு சொல்லுவான். அப்போ நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவர் கேட்டு பாருங்கள், ஆண்டவர் வந்து அற்புதம் செய்வார். இந்த வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவரிடத்தில் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விசுவாசம் வைத்தாங்க. யாத்திராங்க சாரி யோவான் ரெண்டாம் மையத்தில் பதினோராம் வசனத்தை படிக்கும்போது சீஷர்கள் என்ன பண்ண அவரிடத்துல பண்ண விசுவாசம் வைத்தாங்க. நம்ம வார்த்தையை என்ன கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
சீஷர்கள் என்ன பண்ண இயேசு இடத்துல விசுவாசம் வைத்தாங்க. ஏன்? கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீர் என்ன பண்ணார்? திராட்சரசமாக மாற்றினார். அதனால் அந்த அங்கே இருக்கிற சீஷர்கள் என்ன பண்ண அவர் இடத்துல பண்ண விசுவாசம் வைத்தார்கள். யோவான் எட்டு முப்பது சொல்றாரு, அநேக இடத்துல விசுவாசம் வைத்தார்கள், அநேக ஜனங்க விசுவாசம் வைத்தாங்க. இப்போ நாம அவரிடத்துல விசுவாசம் வைக்க வேண்டும். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தாறு முப்பத்தேழு சொல்றாரு. மார்க் ஐந்து முப்பத்தாறு முப்பத்தேழு, பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் என்ன பண்றாரு? அழைத்து கொண்டு அந்த வீட்டுக்குள்ளே போறார். எவருடைய மகள் என்ன பண்ணாங்க? இறந்து போயிட்டாங்க. இறந்து போன பிறகு இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே போக சொல்லிட்டு விசுவாசம் உள்ள நபரால் தான் அவர் அழைத்து கொண்டு போறார். ஏசாமி கூட எத்தனை சீஷர் இருக்கிறாங்க? மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேரில் மூணு பேர் தான் அழைச்சிட்டு போறார். பேதுரு, யாக்கோபு, யோவான் அவங்க தான் அழைத்து கொண்டு போறார். அவங்கள அழைத்து கொண்டு போய் தான் அந்த வீட்டில் அந்த சிறு எவருடைய எவருடைய மகளை உயிரோட எழுப்பினார். அல்லேலூயா. அப்போ பாருங்க, விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். ஆனால் அந்த விசுவாசம் இருந்தால் நீங்கள் எந்த காரியத்தை நீங்கள் கேட்டாலும் அதுக்கு பதில் ஆண்டவர் கொடுப்பார். அது பதில் ஆன்ஸ் ஆன்சர் என்ன உங்களுக்கு கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டு சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே நான் இந்த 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 மா இந்த வருடம் முழுது என்னோட கூட இருந்த எஸ்அப்பா, உங்களுடைய என்னென்ன ஜப குறிப்பெல்லாம் நிறைவேறாமல் இருக்குதோ விசுவாசத்தில் கேளுங்க, அவங்க ஜப குறிப்பெல்லாம் நிறைவேற்றும். ஏன்னா நம்முடைய தேவன் மனமிறங்குற ஒரு தேவனாக இருக்கிறார். மார்க் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்கிறார் பாருங்க. மார்க் ஒன்பதாம் அதிகாரத்தில் அவர் சொல்றார், இருபத்தி ரெண்டாம் வசனம் படிங்க. மார்க் ஒன்பது இருபத்தி ரெண்டு, மார்க் ஒன்பது இருபத்தி ரெண்டு படிங்க.
இவனை கொல்லும்படி அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
இவனை கொல்லும்படி ம் ம்
நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிரங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார்.
ஆ எங்களுமே மனதிறங்கி எங்களை உதவி செய்ய வேண்டும் என்றான். நல்லா கவனிங்க, ஒரு தகப்பனார் வந்து தன் மகன் என்ன பண்ணுறாரு? அழைத்து கொண்டு போகிறார். என் மகனுக்கு ஊமை செவிடுமான ஆவி பிடிச்சிருக்குது, இவனை கொல்லும்படி அநேக தரம் தீயிலும் தள்ளியும் தள்ளுது. ஆண்டவர் நீங்கள் எதாவது செய்யக்கூடுமா, எங்கள் மேல் மனம் இறங்க அப்பா கேட்குறாங்க. அப்போ தான் ஏசாமிக்கார் நீ விசுவாசிக்கிறாயா? நான் கேட்குறாரு, விசுவாசிக்கிறாயா? இப்போ நேற்று தினத்தில் நாங்கள் ஊழித்து போகும்போது, அந்த கிராமத்தில் ஊழித்து போகும்போது அங்கே ஒரு வாலிப பையன், அவனுக்கு வந்து ஒரு வருஷமாக அவனுக்கு தூக்கமே வரலையா, ஒரு வருஷமாக தூக்கமே வரல. அது இல்லாமல் சம்பாதிக்கிற பொருள் நிலையாக நிற்கலை, குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, ரெண்டு க கையெல்லாம் நல்லா கயிறு கட்டினுக்கிறான். எங்கெங்கே போயிட்டு வந்துட்டேன், எங்களுக்கு எங்கேயும் விடுதலை கிடைக்கல. அந்த வாலிப பையனுடைய அவன் தாயாரும் சொல்கிறாங்க துக்கத்தோடு, எப்படியாவது என் பையனுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும். அப்போ நாங்கள் சொன்னோம், இந்த அந்த அதிகாரத்தை சொல்லி நீங்கள் ஏசப்பா நம்புங்க, ஏசப்பா நீங்கள் நம்புங்க. இங்கே அந்த ஊமையும் செவிடுமான ஆவி பிடிச்ச அந்த பையனுடைய தகப்பனை பார்த்து ஆண்டவர் கேட்டார், நீ விசுவாசிக்கிறேன்னு கேட்டார். ஆனால் தகப்பன் சொல்கிறார், ஆண்டவனை விசுவாசிக்கிறேன், ஆனால் என்கிட்ட இருக்குது கொஞ்சம் அவிசுவாசம் இருக்குது.
அந்த அவிசுவாசம் நீங்கும்படி கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னார் என்று வேதவசனங்கள். அப்போ நான் சொன்னீங்க, உங்களுக்குள்ளே அவிசுவாசம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஏசாப்பை நம்புங்க, உங்கள் பையனுக்கு நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு கூட சமாதானம் கொடுப்பாரு, சம்பாதிப்பு போட்டு நிலையாக நிற்கும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை ஜெபிச்சுட்டு வந்தேன். அதே பக்கத்து வீட்டில் போய் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி போகலாம் அங்கே போய் கேட்டோம். அந்த குடும்பத்தில் சத்யான்னு ஒரு மகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் கணவர் இறந்து போயிட்டார். இப்போ அந்த குடும்பத்தில் போய் விசாரித்தோம், உங்கள் மக எப்படி இருக்கிறாங்கன்னு. எங்கள் மகளுக்கு திருமணம் ஆகி சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஒரு அல்லே சொல்லுமா. அப்போ பாருங்கள், அவங்களுக்கு மொதல் முறை நாங்கள் போய் ஜெபிச்சுட்டு வந்தோம். இந்த முறை நாங்கள் ஊழியத்துக்கு போகும்போது அந்த வீட்டுன்னு சந்திக்க போனோம். அங்கே சந்திக்க போன பிறகு அந்த குடும்பத்தார் சொல்கிறாங்க, எங்கள் மகளுக்கு நல்லவன் திருமணம் ஆயிடுச்சு. அதே குடும்பத்தில் அந்த சத்யாவுடைய அவங்க அன்னைக்கு அவங்க நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அவர்களுக்கும் ஜெபம் பண்ணி எண்ணெய் கொடுத்துட்டு வந்தோம். அவங்களுக்கும் நாங்கள் இடையில போய் போய் அந்த வீட்டுக்கு சந்திக்க போனோம். அந்த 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 அவங்க அன்னைக்கு நல்ல ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார். அல்லேலூயா. இந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும், விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும். நீங்கள் ஜெபிக்கும்போது, உங்கள் ஜெப இடத்துல ஜெபிக்கும்போது விசுவாசத்தோட ஜெபிங்க. நீங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு என்ன கொடுப்பார்? அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. அப்போ சந்தேகப்படாமல் கேட்கணும். எதா இருந்தாலும் சந்தேகப்படாமல் நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய ஜெபத்துக்கு என்ன பண்ணுவார்? பதில் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து பாருங்க, நமக்காக என்ன பண்ணார்? நமக்காக அவர் ஜெபித்தார். நமக்கு என்ன பண்ணார்? ஜெபித்தார். நாம செஞ்ச அக்கிரமங்களுக்காக, நாம செஞ்ச பாவத்திற்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்து இயேசு கிறிஸ்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்போ அவர் மேலே நம்பிக்கை வைங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த வருஷம் முடியத்துக்குள்ள எனக்கு அற்புதம் செய்யுங்க அப்பா, என்னோடய குடும்பத்தோட சமாதானம் கொடுங்க ராஜா. உங்களுக்கு பிள்ளைகள் திருமணம் அடைக திருமணம் நடைபெ நடைபெறுன்னு சொல்லி விசுவாசத்தை கேட்டு பாருங்கள், திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ஆண்டவரே, எனக்கு கடன் அடைங்க கடனை அடைங்க நினைக்கிறீங்களா? அந்த கடனை அடைக்க விசுவாசத்தை கேட்டு பாருங்கள், ஆண்டவர் அந்த கடன் அடைக்க உதவி செய்வார். அல்லேலூயா. நிறைய நம்ம சபையில் அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆ சகரியா சகரியா ஒன்பது பன்னெண்டு சொல்கிற ரெட்டிப்பான நன்மை தருவார். அப்போ நம்ம சபையில் நிறைய பேருக்கு ரெட்டிப்பாக என்ன பண்ணுகிறார்? நன்மை செஞ்சிருக்கிறார். திருமணத்தை நடத்தி கொடுத்துக்கிறாரு, குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. சாந்தி ஆமாம் இல்லைங்களா? ஆமாம், திருமணத்தையும் நடத்தி கொடுத்துருக்காரு, குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. இன்னும் நிறைய நம்மளோட சபையில் செய்வார். நீங்கள் கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இப்போ நம்பிக்கையில் பேசும்போது அநேகருக்கு அநேகர் வந்து ஃபோன் மூலமாக சொல்கிறாங்க, ஐயா என்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் நடைபெறலை, அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னுடைய மகனுக்கு திருமணம் நடைபெறல, குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தில் எல்லாரும் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன், ஆனால் ஆண்டு வந்து சுகம் கொடுப்பாருன்னு சொல்லி தான் அவங்களுக்கும் விசுவாச வார்த்தை சொல்லி தான் அவங்களும் நான் ஜெபிக்கிறேன். அப்போ நிறைய பேருக்கு தேவன் சுகம் கொடுத்து கொண்டு வருகிறார். அதுக்கு நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கணும். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு ஜெப அறை இருக்கணும். வேதத்தை நல்லா நீங்கள் படிக்கணும். அல்லேலூயா. ஆமாம், சத்தியத்தை அறிவு சத்தியம் என்ன பண்ணுங்களே விடுதலை ஆக்கும்.
ஹல்லேலூயா.
அப்போ வேதத்தை நல்லா படிங்க. ஆன சமூகத்தில் நல்லா நீங்கள் ஜெபிக்கணும். சங்கீதம் ஒன்று ரெண்டுலாம் சொல்கிறோமா, கர்த்தருடைய
வேதத்தில் பிரியமாயிருந்து.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து. ஏன் நமக்கு அற்புதம் நடைபெறல? இந்த பைபிள் படிக்கிறதுனா இல்லை, நமக்குள்ள பிரியம் இல்லை. பிரியமாக படித்து பாருங்கள், அற்புதம் நடக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பைபிள் படிக்கிறது ஒரு பிரியம் இருக்குது. அதே மாதிரி ஜெபம் பண்ணும் பண்ணுறதுக்கு ஒரு ஆசை நமக்குள்ளே இருக்கும். நான் காலையிலேருந்து ஜெபிக்கணும்னு ஆசை வரும். சில பேர் எழுந்திருக்கும் போதே டயர்டாக எழுந்திருப்பாங்க. சரி கொண்டாந்து பொறுத்து ஜெபிக்கலாம், இப்போ தான் நாலாவது, இப்போ தான் அஞ்சாவது அப்படி எப்போ மனதில் தோன்றுச்சோ அந்த அது கஷ்டம்தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணுறது ஒரு ஆசை வரணும். வேதத்தை படிக்கும்போது பிரியமாக படிக்கணும், அற்புதம் செய்வார். அல்லேலூயா. வாரத்தில் ஒரு நாள் வந்து உபவாசம் தான் பண்ணீங்க, ஜெபிக்கணும். ஒரு ஐயா ஃபோன் பண்ணார், ஐயா என் மகளை கட்டி கொடுத்த இடத்து திருமணம் பண்ணி கொடுத்த இடத்துல சமாதானமே இல்லை, மாமியார் ஒரு கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போ நான் சொன்னேன், அவர் ஜெபிச்சு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பண்ணீங்க ஜெபிங்க, ஆண்டோட ஜெபத்தை கேட்பார். உங்களுக்கு நானும் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் அற்புதம் செய்வார். வாரத்தில் ஒரு நாள் உபாசனம் ஜெபிக்க சொல்லியிருக்கார். அப்போ வே ஜெபிக்கணும், வேதத்தை படிக்கணும், உபாசனம் நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. அப்படி ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்துக்கு என்ன பண்ண அவர் பதில் கொடுப்பார். அதனால் நீங்கள் அனைவருமே ஆண்ட சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு உங்களுக்கு ஒரு ஜெப இடத்த வைங்க, அந்த அந்த ஜெப இடத்துல போய் நல்லா ஜெபிங்க. ஆண்ட சமூகத்தை ஜெபிங்க, தேசத்திற்கே ஜெபிங்க, மற்றவர்களை ஜெபிங்க, உங்கள் சுற்று பக்கத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைங்களை ஜெபிங்க, சபைகளுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் மூலியமாக ஒரு பெரிய காரியம் அவர் செய்வார். எல்லாரும் கண்களும் மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்திருப்போம், எல்லாரும் எழுந்து எல்லாரும் எழுந்து நின்று நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களும் மூடி ஆண்ட சமூகத்தில் இயேசு நோக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளில் உங்களுக்கு அவர் அற்புதம் அவர் செய்ய போகிறார். உங்களை இரட்டிப்பான நன்மைகளை அவர் செய்ய போகிறார். எல்லாரும் கண்களும் மூடி அவர் நோக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ராஜா, உம்முடைய சன்னதிக்கு நான் வந்திருக்கிற ராஜா, அப்பா நீர் எனக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா, என் மகனுக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா. எல்லாரும் கண்கள் மூடி இயேசு அப்பா நோக்கி பாருங்க. உங்களுக்காக சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசு நோக்கி பாருங்க. யாரும் பலவீனத்தோடு வந்திருக்கலாம், வியாதியோடு வந்திருக்கலாம், ஒவ்வொரு அவர் நோக்கி பாருங்க. என்றைக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்க போகிறார், என்றைக்கு உன் குடும்பத்தை தடைகளை மாற்றப் போகிறார், உன் குடும்பத்தை சமாதானம் கொடுக்க போகிறார், உன் குடும்பத்தோட பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போகிறார், வேலையில பிள்ளைகள் வேலையை கொடுக்க போகிறார். எல்லாரும் கண்களை மூடி இயேசு நோக்கி பாருங்க, இயேசு நோக்கி பாருங்க. ஆண்டவரே, ஏன்னா வேதவாசம் சொல்லுது, நீங்கள் விசுவாசத்தோடு கேட்டு பாருங்க, அவர் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஆ- ஆண்ட சமூகத்தில் அவர் நோக்கி பாருங்க. சிலுவையிலே மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த ஏசப்பா இன்றைக்கு உங்களை அற்புதம் செய்ய போகிறார். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருக்காக வேண்டிக் கொள்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லம் ஒவ்வொரு மீது இறங்கட்டு ராஜா. உம்முடைய அபிஷேகம் ஒவ்வொரு மீது இறங்கட்டு ராஜா. உம்முடைய ஜீவன் ஒவ்வொரு மீது இறங்கட்டு ராஜா. அப்பா, யாரெல்லாம் வியாதியோடு வந்திருக்கிறார்களோ இப்போது ராஜா உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டு ராஜா. உம்முடைய ஆணிகளை கடவப்பட்ட கரத்தை வச்சு இயேசுவின் நாமத்தில் சுகத்தினை கட்டடும் பிதாவே. சர்ம வியாதிகள் விலகட்டும் ராஜா. கட்டி கரையட்டும் இயேசுவின் நாமத்தில். இடுப்பு வலி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். தலைவலி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, விஷ காய்ச்சல் அந்த ஜுரம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். லூக்கா நாலு முப்பத்தி ஒன்பதுல பேதுரு மாமி ஜுரமா இருக்கும் நீங்க கட்டளையிட்டுங்க ராஜா. இப்போது இயேசுவின் நாமத்தில் கட்ட கட்டளையிடுங்க ராஜா. ஜுரம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில் ராஜா. அநேகர் குடும்பத்தில் அப்பா சமாதானம் கெடுக்கிற பொல்லாத, நிம்மதி கெடுக்கிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். ஒவ்வொரு குடும்பத்தின் வெளியில போ சாத்தன். அப்பா, திருமணம் நடக்காத பிள்ளை திருமணத்தை நடத்தி கொடுங்க ஏசாப்பா. ஆண்டவரே, பிரசவத்தை காத்து கொண்டு பிள்ளைகள் நல்ல சுகப்பிரசவத்தை கொடுங்க ராஜா. ஆண்டவரே, நீர் ஒரு விசம் மனம் இறங்க ராஜா. வேலை இல்லாத பிள்ளைகள் வேலையை கொடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாமனார் மருமகளுக்குள்ள மாமியாருக்குள்ள குடும்பத்தில் ஒரு சமாதானம் கட்டடுங்க ராஜா. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அந்த குடும்பத்தை சமாதானம் கட்டடுங்க ராஜா. ஒரு ஒற்றுமை இருக்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நீ அநேக ஜாதியில் கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க இருப்பேன்னு சொன்னீங்க ராஜா. அப்போ யாரெல்லாம் கடன் இருக்கிறாங்களோ அப்பா அந்த வருஷம் முடித்துள்ள கடன் அடைக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ராஜா. நீங்கள் அற்புதம் செய்யுங்க ராஜா. அப்பா, வாலி பிரேசனம் சிருஷ்டி நினைன்னு சொன்னீங்க. இந்த வாலி பிள்ளைங்க உண்மை நினைக்கட்டும் சாமி. பாவத்திலிருந்து வெளியில் வர கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு வாலி பிள்ளையும் நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. எந்தெந்த பெற்றோரும் பிள்ளைக்காக அழுது கொண்டிருக்கிறாங்களோ ஏசப்பா, அவங்க பிள்ளைகளை மனமாற வைங்க ராஜா. அவங்க பிள்ளைங்களை ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜனங்களுடைய வறுமை மாறட்டும், தரித்திரம் மாறுங்களை, கஷ்டங்களாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க ராஜா. உறவினர்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஒவ்வொரு ரத்த கோட்டில் மூடி மாறிங்க இயேசுவே. அவருடைய ஜெபத்தினை கேட்டது நன்றி அப்பா. பதில் கொடுத்த உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் அந்த ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென்.